வணக்க நண்பர்களே ஒரு கோவிலில் ஒரு அப்பாவும் மகனும் வந்து சாமி கும்பிட்டு வெளியில் வராங்க வெளியில் வந்ததும் அவங்க அந்த கோயிலுக்கு ஓரமாக இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு வந்து அவங்க காசு கொடுக்கறது வழக்கமாக வச்சுருக்காங்க அப்போ தன்னுடைய மகன் கையில் காசு சில்லறை காசுகளை கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் போட்டுக்கிட்டு வரவே சொல்லிட்டு இருக்கான் அப்போது அந்த அந்த பிச்சைக்கார வரிசையிலே கடைசியாக ஒரு அம்மா வந்து ரொம்ப மோசமான நிலையில் வந்து அதாவது கிழிஞ்ச சேலை தலைமுடியெலாம் களைஞ்சி ரொம்ப அழுக்கு படிஞ்சு ரொம்பவும் வந்து பிச்சைக்காரங்களோட ரொம்ப மோசமான நிலையில் வந்து அந்த கிழிஞ்ச சேலையை போற்றிக்கிட்டு குறுக்குறுன்னு படுத்து கிடக்குறாங்க அந்த அம்மாவுக்கு தட்டு பக்கத்தில் ஒரு தட்டு இருக்குது ஆக்சுவலி அவங்க வந்து பிச்சைக்காரங்க க பிச்சை எடுக்கிறவங்க மாதிரி தெரியாது ஆனால் அவங்க வந்து அந்த லைனில் இருக்கிறதுனால அவங்க பிச்சை எடுக்கிறதா நினச்சிட்டு அந்த பையன் அந்த அம்மா கிட்டே வரும்பொழுது அவன்கிட்ட காசு தீந்து போயிடுது உடனே தன்னுடைய அப்பா கிட்ட அப்பா இந்த ஒரே ஒரு அம்மாவுக்கு மட்டும்தான் காசு போட முடியல சில்லற இல்லைப்பா கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் அவனும் சரி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறான் இவன் இந்த சின்ன பையன் வந்து அந்த சில்லறையை வாங்கிட்டு அந்த அம்மா பக்கத்தில் இருக்கிற தட்டில் போடுறான் அப்போ வந்து அந்த சில்லறை காசு தட்டில் விழுந்த சத்தத்தை கேட்டு உடனே அந்த பிச்சைக்கார அம்மா வந்து கண் முழிக்கிறாங்க கண் முழிச்சது இந்த பையனை பார்க்குறாங்க உடனே அந்த பையனை தன்னுடைய அப்பா கூப்பிடுறாரு ஆனால் அவர் பேர் வந்து வேலு வந்து காசு போட்டியா வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு அவரை பார்த்த அந்த பிச்சைக்காரம்மா வந்து ஷாக் ஆகி டக்குன்னு எழுந்திருந்து உட்காந்துருந்து அப்படியே ஷாக்கிங்காக பார்க்குது உடனே அவங்க அந்த வேலு தன்னுடைய பையனை கூட்டிக்கிட்டு கிளம்புறாரு போனதுமே வந்து அந்த அம்மா ரொம்பவும் கண்ணீர் தண்ணி விட்டு ஒவ்வொன்றும் அழ ஆரம்பிக்குது இதை பார்த்ததும் மற்றவங்க எல்லாருமே என்னடா இந்த அம்மா வந்து ஒரு பிச்சைக்கார விட மோசமாக இருக்குது அவங்கள பார்த்து அழுவுதே என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து அவங்க கோவிலுக்கு வராங்க மறுநாள் வந்து தன்னுடைய மனைவியும் கூப்பிட்டு வராரு அதாவது வந்து வேலு பையன் அவங்க மனைவி மூணு பேரும் கோவிலுக்கு வராங்க சாமி கும்பிட்றாங்க அதே மாதிரி வந்து அன்னைக்கு அந்த பிச்சைக்காரங்களுக்கு வந்து சாப்பாடை வந்து தானமாக கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும் சாப்பாடை கொடுத்துக்கிட்டே வரும் பொழுது அதே மாதிரி இந்த அம்மாக்கிட்ட வரும் பொழுது இந்த அம்மா வந்து அதே மாதிரி தான் படுத்து கிடக்குது இந்த அம்மா கிட்ட வரும் பொழுது சாப்பாடு தீர்ந்து போகுது அது அந்த சிறுவனம் வந்து அப்பா சாப்பாடு தீந்து போயிடுச்சு இந்த அப்பா இந்த அம் இந்த அம்மாவுக்கு தான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான் உடனே வேலு சரி சாப்பாடு தீர்ந்து போயிடுச்சுன்னா காசாக கொடுத்துர்லாம் அவங்க வந்து வாங்கி சாப்பிட்டுக்கோங்க இந்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபாய் எடுத்து கொடுக்குறாங்க உடனே அந்த அம்மா கிட்ட வந்து இருந்தாங்க இந்த பத்து ரூபாய் வச்சுக்கிட்டு நீங்கள் எதனா வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லி கொடுக்குறான் அந்த பிச்சைக்கார அம்மாவோடைய பக்கத்தில் ஒருத்தர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அவரு தான் இந்த அம்மாவுக்கு வந்து உதவியாக இருப்பார் அதாவது அந்த அம்மாவுக்கு எதனா வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன உதவியை செய்கிறவர் அவர் உடனே என்ன சொல்கிறாருன்னா வேணாப்பா உங்களுக்கு முன்னாடியே ஒருத்தவங்க வந்து சாப்பாடு கொடுத்தாங்க இப்போ நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுத்தீங்க எனக்கிட்ட ரெண்டு பார்சல் இருக்குது நான் ஒரு பார்சல் இந்த அம்மாவுக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அந்த பார்சலையும் ஒன்று எடுத்து அந்த அம்மாக்கிட்ட கொடுக்குறாங்க ஆனாலும் அந்த அம்மா அந்த பையன் கொடுத்த காசை வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாங்க அதுக்கப்புறம் அவங்க போயிடுறாங்க இந்த பிச்சைக்காரன் பக்கத்தில் இருந்தால் பார்த்தியா அவன் கொடுத்த சாப்பாடை ஓப்பன் பண்ணி ஒருவா அள்ளி வாயில் வைக்கிறாங்க வைச்ச உடனே வந்து ஒவ்வொன்று கதறி அழுகுறாங்க ஏமா அழுகுறீங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அவங்க ஒன்றுமே பேசலை போங்கம்மா உங்கள்கிட்ட வந்து நானும் இவ்வளோ நாளாக இருக்கிறேன் நீங்கள் வந்து பேசி நான் பார்த்ததே இல்லையே ஏன் என்னாச்சு ஊமையா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அவங்க அதுக்கும் ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாக சிரிச்சுட்டு அப்படியே கம்முன்னு இருக்கிறாங்க அடுத்த நாள் வந்து அந்த வேலு அவங்க பையன் அவங்க மனைவி இருக்கிறாங்களே அவங்க வந்து கோவிலுக்கு எதிர்க்க வந்து ஒரு வீட்டில் குடிப்பெயர்றாங்க குடிப்பெயர்ந்தது அவங்களுக்கு வந்து ஆக்சுவலி வந்து டெய்லியும் கோவிலுக்கு வரணும் அவங்களால அவங்க வந்து எல்லாத்துக்கும் முடியாதவங்களுக்கு பிச்சைக்காரங்களுக்கு இந்த மாதிரி வந்து உதவி செய்கிறது அவங்களோட வழக்கமாக வச்சிருக்கிறாங்க அன்றைக்கின்னு பார்த்து அந்த வேலுடைய மனைவிக்கு பிறந்த நாள் போல் இருக்குது அவங்க மனைவி வந்து எல்லாத்துக்கும் வந்து சேலை வாங்கிக்கிட்டு கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு வராங்க அதே மாதிரியே சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து அந்த பிச்சைக்கார பெண்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சேலை கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே வரும்பொழுது இந்த பிச்சைக்கார அம்மாவுக்கும் வந்து சேலை கொடுக்குறாங்க ஆனால் அன்னைக்கு அந்த அம்மாவும் அன்னைக்கும் சரி அந்த அம்மா வந்து உட்காந்து இல்லை படுத்து தான் கிடக்குறாங்க அப்போ உடனே வந்து இந்த வேலுவோட மனைவி இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சேலையை வச்சுட்டு போயிடுறாங்க அப்போ அவங்க அந்த பிச்சைக்காரிக்கு பக்கத்தில் ஒருத்தர் தான் இல்லை இந்த சேலை யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அந்த எதிர் வீட்டில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவருடைய மனைவி தான் வந்து அவங்களுக்கு பிறந்தனாலும் இன்றைக்கி எல்லாத்துக்கும் சேலை கொடுத்தாங்க அதான் உனக்கும் கொடுத்துருக்குறாங்க கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அந்த சேலையை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாங்க இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் திடீர்னு சொல்லிட்டு அந்த அம்மா உக்காந்து ஒரு ஷீட்ல பேனாவை வச்சு எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க இதை பார்த்ததும் அந்த பிச்சைக்காரன் பக்கத்தில் அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பான்ல அவனுக்கு வந்து ஷாக்கிங் ஆகுது என்னடா இது இந்த அம்மா எழுதுதே உடனே அவன்கிட்ட கே அவங்கள்ட கேட்குறான் என்னம்மா நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்ச பிச்சைக்காரியா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறான் அதுக்கு வந்து அந்த அம்மா அந்த பிச்சைக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை அப்படின்றன்னு எதுவுமே சொல்ல அதுக்கும் வந்து மௌனமாக சிரிச்சிட்டு விட்டுறாங்க போங்கம்மா உங்கள்கிட்ட எது கேட்டாலும் எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சலிச்சிக்கிறான் உடனே அந்த பிச்சைக்கார அம்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க எனக்கு வந்து ஒரு உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது அந்த பிச்சைகரம்மா சொல்லுங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் கேட்குறான் இந்த நான் எழுதுகிற இந்த கடிதம் என்னுடைய பையில தான் இருக்கும் நான் சப்போஸ் இறந்து போயிட்டேன்னா இந்த கடிதத்தை தயவு செய்து அதாவது நம்ம கோ இருக்கிற கோவிலுக்கு எதிர்க்க புதுசாக குடி பயிர்ந்துருக்காங்கல்ல அதாவது அந்த வேலும் அவங்க ம பையன் அவங்க மனைவி நம்மளுக்கு வந்து சாப்பாடு காசு இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்கள அவங்கள்ட்ட இந்த லெட்டரை அதாவது அந்த வேலுக்கிட்ட இந்த லெட்டரை தயவு செஞ்சு கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது ஆ நான் கொடுத்துட்றோமா அவங்க யார் உங்களுக்கு சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா இந்த உதவி மட்டும் எனக்கு செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை எழுதி தன்னுடைய பையில் வச்சிட்றாங்க ஒரு நாள் சூ ஒன்று மழை பெய்யுது இருட்டுனா நேரம் அப்படி இருக்கும் பொழுது அங்கே பிச்சை எடுக்கிற எல்லாருமே வந்து கோவிலுக்குள்ளே ஒரு ஓரமாக இருக்கிற மண்டபத்துக்கள் போய்ட்டு எல்லாரும் வந்து தங்கிக்கிறாங்க அன்னைய இரவை கழிக்கிறதுக்காக ஆனால் இந்த பிச்சைக்கார பெண்மணியோ அந்த கோவிலுக்கு வெளியில் அவங்க எப்பயுமே படுத்து கிடக்கிற செவுத்து ஒட்டி குறுகிக்கிட்டு படுத்து கிடக்குறாங்க மலையில் ஃபுல்லாக நனைஞ்சி அவங்க காலையில் இறந்தே போயிடுறாங்க ஆனால் அந்த விஷயம் அங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியல காலையில் எப்பயும் போல் எல்லாரும் வந்து தன்னுடைய இடத்துல உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்க ஆனால் அந்த அம்மா செத்து கிடைக்கிறது யாருக்கும் தெரியவே இல்லை மதிய நேரம் வந்துருச்சு சாப்பாடு டைம் வந்துருச்சு எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு கிடைச்சிருச்சு ஆனால் இந்த அம்மா மட்டும் ஏந்திரிக்கவே இல்லை ஆனால் இந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த பக்கத்தில் இருந்தாங்க பார்த்தியா அவர் வந்து ஏன் இந்த அம்மா இப்படியே படுத்தியாக கிடக்குது ஏன் ஏந்திரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் அந்த அம்மாவை போய் கூப்பிட்றான் எழுந்திரிக்கல கையை பிடிச்சி குளுக்கிறான் அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா இறந்து போன விஷயம் தெரிய வருது அதுக்கப்புறம் அவன் ஓன அழுவ ஆரமிச்சிட்றான் ஐயோ அந்த அம்மா இறந்து போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா சொன்ன அந்த ஒரு விஷயம் என் நினைவுக்கு வருது என்ன சொன்னாங்க அந்த லெட்ரு நான் இறந்து போனதுக்கப்புறம் எதிர் வீட்டில் இருக்கிற அந்த வேலுக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கள்ல அந்த விஷயம் வந்து தெரிய வருது இதை வந்து அன்னைக்கு கொடுக்கல மறுநாள் காலையிலே போய்ட்டு அந்த லெட்டரை வந்து அவர் வீட்டில் கதவை தட்டி காலங்காத்தாலே எழுப்பிட்டு இந்த லெட்டரை கொடுக்குறாரு கொடுத்ததுமே வந்து அவர் காலையிலே வந்து ஒரு பிச்சைக்கார மூஞ்சில் முழிக்கிறதா என்னடா காலையில் வந்து கதவு தட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலுவும் டென்ஷன் ஆகிறாரு ஐயா தயவு செஞ்சு இந்த லெட்டரில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் பிரித்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் உடனே அந்த வேலுன்றவர் வந்து இப்போ அதை படிக்காமல் கசைக்கி தூக்கி போட்டுறாரு ஏ காலையிலே மூஞ்சல்லாம் முழிக்கிறதா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாரு உடனே ஐயா ரொம்ப க கண்ணீர் விட்டு அழுகுறான் செஞ்சு இந்த லெட்டரில் என்ன இருக்குன்னு எனக்காக படிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை பிடிச்சி கதையை அழுகிறான் உடனே வேலுக்கும் என்னடா இந்த பேப்பரில் அப்படி என்ன இருக்குது இதுக்காக வந்து காலில் விழுந்து அழுகுறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை பிரித்து அந்த வேலு அப்படின்றவர் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு அந்த லெட்டரில் அப்படி என்ன இருக்குன்னா மகனே வேலு நான் உன் அம்மா உன் கையில் இந்த கடிதம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நீ கசைக்கு எரிவாய் என்று எனக்கு தெரியும் பரவாயில்லை உன்னை உன்னை மகனே என்று நான் அழைக்கலாமா அல்லவா இந்த கடிதம் நீ படிக்கும்போது நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னை கொண்டு சுடுகாட்டில் இட்டு கொல்லி மட்டும் வைத்து விடு அப்போதும் நீ காசு எதுவும் செலவு செய்ய வேண்டாம் அம்மா பிச்சை எடுத்து வைத்த காசு இருக்கின்றது அதை வைத்து என்னுடைய இறுதி சடங்குகளை செய்தால் போதும் என்னை என்ன விதியோ என்று தெரியவில்லை நீ எங்கோ என்னை ஒரு கோவிலுக்கு அழைத்து சென்றுவிட்டு இப்போ வருகின்றேன் என்று கூறிவிட்டு சென்றாய் நானும் நீ வருவாய் வருவாய் என்று அங்கேயே இருந்தேன் கையில் பணம் இருந்தது ஊருக்கு போக வழியும் தெரியும் எனக்கு நீ வந்து என்னை அழைத்து செல்வாய் என்ற நம்பிக்கையாய் இருந்தேன் கடைசி வரைத்தான் தெரிந்தது நீ வரமாட்டாய் என்று எனக்கு அப்போதுதான் புரிந்தது நான் உனக்கு பாரமாய் இருந்ததால் தான் நீ என்னை திரும்ப அழைக்க வரவில்லை என்று ஒவ்வொரு இடமாக நான் அழைத்தேன் கடைசியில் நான் பிச்சை எடுக்கும் கோவிலுக்கு உன் மகன் கையில் எனக்கு பிச்சை இட்டாய் அல்லவா எனக்கு சோறு இட்டாய் கடைசியில் எனக்கு எதிரே இருக்கும் வீட்டுக்கு நீ குடியும் பெயர்ந்தாய் விதியின் விளையாட்டை பார்த்தாயா மகனே உன் மகன் எனக்கு பிச்சை போட்ட காசில் அரிசி வாங்கி உன் மகன் கையால் எனக்கு கடைசி வாய்க்கு அரிசி போட்டுவிடு உன் உன் மனைவி எனக்கு தானமாக தந்த துணி இருக்கின்றது அதை எனக்கு உடுத்திவிடு என்னுடைய இறுதி நாளில் நீ எனக்கு சாப்பிட தந்த காசை எடுத்து எனக்கு கொல்லி போட எடுத்துக்கொள் மகனே உனக்கு பால் தந்த என் மார்பின் காம்புகள் வலிக்கின்றது அடடா மகனே நீ பிச்சையாக இட்ட சோற்றை உண்டபோது எது எதுவோ கடைசியில் என் உயிர் போகும்போது அந்த கடவுளை வேண்டிக்கொண்டேன் என்று என் பிள்ளை அறியா தவறு செய்துவிட்டான் அவனை என்னை போல் அவன் மகன் கோவிலில் விட்டுவிட்டு போய்விடக்கூடாது நான் பெற்ற மகனே பாலு கண்ணா எனக்கு உன் கைகளால் கொல்லி வைத்து விடு உன் நெற்றியில் இந்த அம்மாவின் கடைசி மொத்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு அது எழுதிருந்துச்சு இதை படித்த உடனே அவன் கதறி அழுகுறாங்க அது மட்டும் இல்லாமல் உருண்டு பிரண்டடிச்சு போய் ஓடுறான் அந்த அம்மா இருந்த இடத்துக்கு ஓடி போய் பார்க்குறான் அடடா தன்னுடைய அம்மாவா இத்தனை நாளாக வந்து கிழிஞ்ச சேலையும் வந்து தலைந்த மு கலைந்த தலையும் இந்த மாதிரி பிச்சைக்கார கோலத்தில் இருந்தது தன்னுடைய அம்மா தானா அப்படின்னு தெரியாம அவன் அடிச்சுக்கிட்டு அழுகுறான் அம்மா எனக்கு பால் கொடுத்த உனக்கு பிச்சை போட்ட நான் பெரும் பாவியாயிட்டமா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கதறி அழுவுறான் தன்னுடைய தாயை தன் கைகளாலேயே தூக்கிட்டு போயிட்டு தன் தாய் ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு இறுதி காரியங்கள்லாம் செஞ்சு தன் கையாலேயே கொல்லியும் போடுறாரு வேலு இந்த வேலுவோடைய தாயின் மாதிரியே வந்து இன்னும் நிறைய தாய்கள் வந்து ரோட்டோரங்களிலும் கோவில் வாசல்களிலும் அவங்கள ஆசைகள் கடிதங்களாக மாறி அனாதையாக பிச்சைக்காரியாக தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க இந்த காலத்தில் தாய் பாலுக்கெல்லாம் விளை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சில காரியங்கள்லாம் செஞ்சிகிட்டு வராங்க அவங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக தான் இந்த ஒரு பதிவு தயவு செய்து பெற்ற தாயை வந்து அனாதையாக தவிக்க விட்டுறாதீங்க பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளி விட்டுறாதீங்க ஏன்னா நாளைக்கும் நம்மளுக்கும் இந்த நிலைமை தான் அப்படின்றத மறந்துடாதீங்க இது வந்து நிச்சயமாக ஒரு கண்கலங்க வைக்கும் ஒரு பதிவு தான் அந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க அந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல மறக்காமல் சொல்லுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்ஸ் மூலையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்